தேங்காய் பருப்புமே பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப சாய்ஸாக சூஸ் பண்ணி தான் இது பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சல்ஃபர் கொப்ரா மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா இங்கே இருக்க லோக்கல் ஃபார்மர்ஸ் வந்துட்டு அவங்களே சொந்த காட்டுக்காயில் எடுத்து காய வச்சு இந்த கெமிக்கல் ஆட் பண்ணாமல் சன்ரைட் பண்ணி நம்மக்கிட்ட கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொப்ரா, அன்சல்ஃபர் கொப்ரா மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல் செக்கில் எண்ணெய் ஆட்டிகிட்ருக்கோம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் அப்படியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இது மாதிரி செக்கில் தான் நம் முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஹெல்த் வைஸ் நல்லா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜாயின்ட் பெயின் அதெல்லாம் எதுவும் இல்லாமல். சார், ரோட்ரின்னு போனீங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். மரத்துலேயும் இதோட ரோட்ரி கம்பேர் பண்ணும்போது மரத்தில் ஹீட் ரெடியூஸ் ஆகும். மரத்தோட என்ன ஆப்ஷன் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் செக்குக்கு நாங்கள் யோசித்தோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா சன்லைட்டில் வந்துட்டு டூ டேஸ் நல்லா தெளிய வச்ச எண்ணெய். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டிலில் பேக் பண்ணி எல்லாத்துக்கும் ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். பசுமை விவசாயம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து சரண்யா ஸ்ரீ. எங்கள் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி ஆயில்ஸ். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் எல்மாத்தூருங்கிற கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல் செக்கில் எண்ணெய் ஆட்டிகிட்ருக்கோம். நாங்கள் ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பொருளுக்கே மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிற வரும்போது ஆயில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்ததுங்க. அது நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் ஏதோ ஒரு ஹெல்த்தியாக ஏதோ ஒரு ஆப்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கல் செக்கில் வந்து ரொம்ப மினிமலான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஸ்டார்ட் பண்ணோங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
நாங்கள் செவன்த் இயர் கம்ப்ளீட் ஆகி இப்போ eight years eighth year start ஆகிருக்குங்க.
Eight.
Eight இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
Okay madam. ஆரம்பத்தில் இந்த பிஸ்னஸ் எப்படி இருந்தது, இப்போ எப்படி மேடம் இருக்குது?
சார், நிறையா மக்களுக்கு வந்துட்டு நிறையா டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறாங்க. என்னென்ன ஆயில் இப்போ மற்ற ஆயிலுக்கும் வெளியில் இருக்க கமர்ஷியல் ஆயிலுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு நல்லா கம்பேர் பண்ணி பார்த்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க சார்.
என்ன டிஃப்ரெண்ட் நீங்கள் சொல்கிறீங்க மேடம் மற்ற ஆயிலுக்கும் இந்த ஆயிலுக்கும்?
சரி, இதில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் அப்படியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இது மாதிரி செக்கில் தான் நம் முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஹெல்த் வைஸ் நல்லா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜாயின்ட் பெயின் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா விவசாயம் பண்ண முடிஞ்ச அளவு ஸ்ட்ரென்த் இருந்தது அப்படின்னா இது மாதிரி நுண்ணுயிர்கள் ஊட்டச்சத்து எல்லாமே இருந்தனால அந்த ஆயில் யூஸ் பண்ணனால அவங்களுக்கு அது மாதிரி கிடச்சிது. அது வந்து நம்ம திரும்ப மீட் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு நாளைக்கு ஆயில் எவ்வளோ எடுக்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் லிட்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகுங்க சார். மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி லிட்டர்ஸ் எடுக்கிறோம்.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க சார்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டரி மர செக்கு மரச்செக்கு அதில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன கல்லில் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், ரோட்ரின்னு போனீங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். மரத்துலேயும் இதோட ரோட்ரி கம்பேர் பண்ணும்போது மரத்தில் ஹீட் ரெடியூஸ் ஆகும். மரத்தோட என்ன ஆப்ஷன் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் செக்குக்கு நாங்கள் யோசித்தோம்.
மரம் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரொட்டேட் ஆகும். அதாவது மே கீழே இருக்க மரமும் ரொட்டேட் ஆகும், மேலே இருக்க உலக்கையும் ரொட்டேட் ஆகும். அதில் ஒரு குறிப்பிட்ட மினிமல் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதை விட வந்துட்டு கல்செக்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்னும் வந்துட்டு ஹீட் ரெடியூஸ் ஆகிறதுனால இந்த ஆப்ஷனுக்கு நாங்கள் வந்தோங்க சார்.
இப்போ ஒரு ஐம்பது கிலோ பருப்பு போட்டோம்னா எவ்வளோ எண்ணெய் மேடம் நமக்கு கிடைக்கும்?
சார் அது வந்து பருப்போட அவுட்புட் தான். இப்போ ஒன் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு four twenty to four thirty five கிடைக்கும். அதாவது நாட்டு பட்டாணி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வந்துட்டு பருப்பு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை முதற்கொண்டு டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. எக்ஸாக்டாக நம்மளால் இவ்வளோ தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் மினிமமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four twenty to four thirty five வரும் ஒன் கேஜிக்கு.
எல்லா விதமான பருப்பு இதில் அடிக்கலாம் அரைக்கலாங்களா?
எல்லா விதமான பருப்பும் அரைக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எள், கடலைப்பருப்பு, தேங்காய் பருப்பு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
நீங்கள் இந்த சீட்ஸ்லாம் யார்கிட்ட மேடம் வாங்குறீங்க இந்த பருப்புலாம்?
சார் நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வில்லேஜுங்கிறனால நாங்கள் லோக்கல் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போங்க சார். சார் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ எப்படி தேங்காய் எண்ணெய் ஆட்டுறாங்கிறது நம்ம பார்க்கலாங்க சார். தேங்காய் பருப்புமே பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப சாய்ஸாக சூஸ் பண்ணி தான் இது பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சல்ஃபர் கொப்பரா மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா இங்கே இருக்க லோக்கல் ஃபார்மர்ஸ் வந்துட்டு அவங்களே சொந்த காட்டுக்காயில் எடுத்து காய வச்சு இந்த கெமிக்கல் ஆட் பண்ணாமல் சன்ரைட் பண்ணி நம்மக்கிட்ட கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொப்பரா, அன்சல்ஃபர் கொப்பரா மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து பேபிஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஹேர் கேர்லேருந்து ஹெல்த் இதுக்கும் யூஸ் ஆகும், ஸ்கின் கேர் எல்லாத்துக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணலாங்க இந்த ஆயில்.
இது வரைக்கும் உங்ககிட்ட வாங்கி போய் யூஸ் பண்ண கஸ்டமரோட ஃபீட்பேக் எப்படி மேடம் இருக்குது?
சார் எப்படின்னா இப்போ வாங்கிட்டா திரும்ப கண்டிப்பாக வாங்கிட்டே தாங்க சார் இருப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த எயிட் இயர்ஸாக இருக்க கஸ்டமர் இருந்துகிட்டே தான் இருக்காங்க, வெளியில் போனது இல்லைங்க சார்.
நீங்கள் மினிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க, மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க மேடம்?
சார் தேங்காய் எண்ணெய்ன்னு பார்த்துட்டிங்கன்னா two hundred M L to one tin capacity, அதாவது ஃபிஃப்டீன் கேஜி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம், ரிட்டெயிலும் பண்ணிகிட்ருக்கோங்க சார். இது மாதிரி அந்த hair care, skin care products, அந்த ஹேர் ஆயில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம கோல்ட் ப்ரெஸ் ஆயில் வாங்கி பண்ணிகிட்ருக்கோங்க சார். ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு கொரியர் பண்ணிகிட்ருக்கோங்க நாங்கள். கோகனட் ஆயில் எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு வாங்க வீடியோ பார்த்துடலாம். தேங்காய் பருப்பு போடுறது பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆட்டியாச்சு. இப்போ எப்படி ஆயில் எடுக்கிறதுங்கிறத வாங்க பார்த்துடலாம்.
இப்போ எப்படி எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சுங்க. இது எப்படி தெளிய வைக்கிறோம், ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா சன்லைட்டில் வந்து இது நல்லா வச்சுட்டு தெளிய வச்சு எடுத்து பாட்டிலில் ஃபில் பண்ணிடலாம். எப்படி கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு பாருங்கள்.
ரெக்கார்ட் பண்ணுறாருன்னு கேட்குறேன். Record record.
இது கட் பண்ணி போதுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா கல் செக்கோட ஸ்பெஷாலிட்டி. ஆட்டின எண்ணெயே பார்த்திங்கன்னா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். அதை வச்சு டைப் பண்ணி ஒரு டூ டேஸ் வந்துட்டு வெயில வச்சு எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சன்லைட்டில் வந்துட்டு டூ டேஸ் நல்லா தெளிய வச்ச எண்ணெய். இது மாதிரி பார்த்திங்கன்னா பாட்டிலில் பேக் பண்ணி எல்லாத்துக்கும் ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் இந்த ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.